வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. எழுத்தாளர்கள் மிகப்பெரிய படைப்பாளிகள். தங்களுடைய கற்பனை கதாபாத்திரங்களுக்கு எழுத்தின் மூலம் உயிர் கொடுத்து நம்முடன் உறவாடச் செய்பவர்கள். எழுத்தாளர்களின் கற்பனைகள் உண்மையில் நடந்தால் என்ன நடக்கும்? அது நல்லதாக இருந்தால் மக்கள் அனைவருக்கும் நன்மையை தரலாம், மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் ஒரு எழுத்தாளரின் மிக கொடூரமான கற்பனை உண்மையில் நடந்தால் என்ன நடக்கும்? அப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன சம்பவம்? எப்பொழுது நடந்தது? எங்க நடந்தது? யார் அந்த எழுத்தாளர் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்தடையும். வாருங்கள், அதிர்ச்சி சம்பவத்தை பார்ப்போம். அதற்கு முன்பாக உங்களுடைய பொன்னான கரங்களால் லைக் பட்டனை அழுத்தி ஒரு லைக் செய்துவிடுங்கள்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஒரு கொடூரமான கற்பனை ஒன்று நிஜமாகும்போது அதையும் வெறும் தற்செயல் நிகழ்வாக எடுத்துக்கொள்ள முடியுமா? எட்ஜர் ஆலன் போ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர், மர்மக்கதை வல்லுனர். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டில் ஆலன் போ எழுதி வெளியான The Narrative of Arthur Gordon Pym of Nantucket என்ற மர்ம நாவல், அதில் விவரிக்கப்பட்டிருந்த ஒரு கற்பனை சம்பவத்தால் அந்த நாவல் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. கிராம்பஸ் என்ற சிறிய கப்பலில் நான்கு பேர் திமிங்கல வேட்டைக்காக செல்கிறார்கள். அப்போது கடலில் ஏற்படும் புயலால் கப்பல் தடுமாறி திசை மாறி நடுக்கடலில் எங்கேயோ மாட்டிக்கொள்கிறது. நாள்கள் கரைகின்றன. உணவில்லை, உயிரை தின்னும் பசி. நால்வரில் துடிப்பான இளைஞனான ரிச்சர்ட் பார்க்கர் ஒரு யோசனை சொல்கிறான். அதன்படி சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். பார்க்கரின் பெயர் வருகிறது. மற்ற மூவரும் சேர்ந்து பார்க்கரை கொல்கிறார்கள், உண்பதற்காக. இது ஆலன் போவின் அந்த நாவலின் கற்பனையாகும். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு மிக்னனட் என்ற கப்பல் புயலில் சிக்கி கவிழ்கிறது. அதிலிருந்த நான்கு பேர் உயிர்காக்கும் சிறிய படகு ஒன்றில் ஏறி தப்பிக்கின்றனர். நாட்கள் நகருகின்றன. கரை கண்ணில் படவில்லை. கொடூர பசியால் அந்த படகில் இருந்த மூன்று பேர் சேர்ந்து அந்த கொடூர முடிவை எடுக்கின்றனர். கப்பல் உதவியாளனாக வந்த அந்த பதினேழு வயது இளைஞனை கொல்கிறார்கள், உண்பதற்காக. இது நிஜத்தில் நடந்த சம்பவம். பிரிட்டனில் இது குறித்து நடந்த வழக்கு மிகவும் பரபரப்பானது. இங்கே சொல்லப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், நிஜத்தில் கொல்லப்பட்ட அந்த பதினேழு வயது இளைஞனின் பெயரும் ரிச்சர்ட் பார்க்கர் என்பதுதான் அதிர்ச்சியே.
ஒவ்வொரு புத்தகம் வெளிவரும்போதும் புது புது மன உலகங்கள் விரிகின்றன. புத்தகம் மனவெளியின் பெருவெடிப்பு. புத்தகங்கள் காலங்களின் சங்கமம், கடந்த கால அறிவின் விளைச்சல். காலம் புத்தகத்தில் உறைந்து கிடக்கிறது. வாழ்க்கை புத்தகத்தில் மறைந்து கிடக்கிறது. புத்தகத்தில் சொல்லப்பட்ட கற்பனை காலம் கருக்கொன்று எதிர்காலத்தை உண்மையாக்கி விடுகிறது. புத்தகம் என்பது பக்க கணக்கில் இல்லை, அது மனிதகுல வாழ்வியலை தொடர வைக்கும் மனவெளியின் பெருவெடிப்பு. ஒரு எழுத்தாளரின் கற்பனை நிஜமானது பெரும் சர்ச்சையானது. வேறு ஒரு புதிய சிந்தனையோடு, வேறு ஒரு புதிய செய்தியோடு, வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.